தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேர்மையா இருந்தாலே உயிரோடு இருக்க முடியாது அப்படிங்கிறத இந்த சமூகம் மீண்டும் மீண்டும் நமக்கு உணர்த்திட்டு இருக்கு. அதுவும் நம்ம தமிழ்நாட்டு மண்ணுல அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா தொடர்ச்சியாக நேர்மையாளர்கள் எல்லாம் கொலை செய்யப்படுறாங்க. அதுபோலதான் எல்ஐசியினுடைய மதுரை கிளையினுடைய மேலாளர் கல்யாணி நம்பி அப்படிங்கிற ஒரு பெண் அதிகாரி கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நேர்மையான அதிகாரி என்ன செய்வார்னு நமக்கு தெரியும், நேர்மையற்றவர்கள் அதற்கு மாறாக என்ன செய்வார்கள் அப்படிங்கிறத துல்லியமா இது எடுத்துக்காட்டு. தொடர்ச்சியாக ஒன்றரை ஆண்டுகளாக அவங்க வந்து இந்த பணியில இருக்கிறாங்க. திருநெல்வேலியிலிருந்து மதுரைக்கு மாற்றலாகி வந்திருக்கிறாங்க. இந்த கல்யாணி நம்பி என்ன செய்யறாங்க, வந்த உடனேயும் ஏற்கனவே இருந்த ஆவணங்கள், முறைப்படுத்தப்படாத ஆவணங்கள், சரியில்லாமல் அந்த காப்பீடு கொடுக்கப்பட்ட இந்த மாதிரியான கோப்புகளை பூரா எடுக்கிறாங்க. எடுக்கும்போது உதவி நிர்வாக அதிகாரி ராம் அப்படிங்கிறவர் இதுல மாற்றார். அப்ப அந்த ஃபைலை பூரா எடுத்து வச்சு இவ்வளவு முறைகேடா நீங்க பண்ணிருக்கீங்க, இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கிற மாதிரி வரும் அப்படிங்கிற துணியில அவங்க பேச ஆரம்பிக்கவும் இவர் எவ்வளவோ கேட்டு பார்த்திருக்கிறாரு. ஆனால் அவங்க ஒரு நேர்மையான அதிகாரிங்கிறதுனால அதற்கு மறுத்திருக்கிறாங்க. இறுதியா என்ன ஆயிருக்குன்னா, கடந்த பதினேழாம் தேதி இரவு எட்டு மணிக்கு, அதாவது எப்பயுமே பாருங்க மேலதிகாரிகள்லாம் வந்து இரவு எட்டு மணி வரைக்குமே இப்ப வங்கிகள்ல பார்த்தீங்கன்னாலும் சரி, மற்ற நிறைய அலுவலகங்கள்ல, மாநகராட்சி அலுவலகங்கள் எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை எட்டு மணி வரைக்கும் கூட அந்த வேலைகள் சில நேரம் வந்து தொடரும். ஆனா மற்றவங்களாம் சின்ன சின்ன வேலை செய்யறவங்க, ஒரு ஒரு கிளார்க் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க, மற்றவங்களாம் கூட போயிடுவாங்க. ஆனா இந்த அதிகாரி இருக்கும்போது திட்டமிட்ட எல்லாரும் போற வரைக்கும் காத்திருந்து இந்த உதவி நிர்வாக அதிகாரி ராம் அப்படிங்கிறவர் என்ன செய்யறார் அப்படின்னா காத்திருக்கிறார். எல்லாரும் போகட்டும் காத்திருக்கிறார். போனதற்கு பிறகு இந்த மேலாளர் அவர்கள் கல்யாணி நம்பி அவர்கள் வைத்திருந்த அந்த கோப்புகளை பூரா பெட்ரோல் கொண்டு வந்து பெட்ரோலை ஊத்தி எரிக்கிறார். எரிச்சோடனே இந்த அம்மா பதறாங்க, ஏதோ நடக்க போதுன்னு தன்னுடைய மகனுக்கு பேசுறாங்க, அலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க. தம்பி இங்க ஏதோ நடக்க போகுதுடா, இந்த ராம் அப்படிங்கிறவருக்கு எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை ரொம்ப அதிகமாயிருச்சு, அவர் பெட்ரோலை வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, ஊத்திட்டு இருக்காரு, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, உடனே காவல்துறைக்கு சொல்லு அப்படின்னு அலைபேசியில பேசுறாங்க. இதை கேட்ட உடனே இந்த ராம் அந்த அம்மா மேலையும் பெட்ரோலை ஊத்திட்டு கதவை லாக் பண்ணிட்டு ஓடிடுறான். இருந்த பாதுகாப்பு செக்யூரிட்டிக்கு இருந்தவங்க இரண்டாவது தளம் இது நடக்கிறது, கீழே போயிட்டாங்க. கீழே போய் நின்றுட்டு கத்துறாங்க. ஆனால் பார்க்க அந்த பக்கமா போனவர்கள், வந்தவர்கள், விஷயம் அறிந்தவர்கள், பொதுமக்களா இருந்த நிறைய பேர் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் வேகமா ரெண்டாவது மாடிக்கு ஓடி மேல போய் காப்பாத்துறதுக்கு போறாங்க. வெளியில கூடி ஒரு கம்பியை போட்டு லாக் பண்ணிட்டு போயிருந்திருக்கான் இந்த ராம்கிறவன். இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, காப்பாற்ற போய் முயன்று முதலே அந்த பாதுகாப்புல இருந்தவங்க அந்த செக்யூரிட்டி போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா காப்பாத்திருக்கலாம். ஆனால் இவர்கள் அதுல உடந்தையா என்னன்னு தெரியல. பொதுவாகவே பாருங்க, இந்த மாதிரி கார்பரேட் செக்டார்ல, வங்கிகள்ல, இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் பாதுகாப்புக்கு இருக்கிறவங்க ஒன்னத்துக்கு இல்லாத சம்பளம் தாங்க. அது சீருடை போட்டிருப்பான், நிற்பான், அவ்வளவுதான். மிஞ்சி போனா ஒரு டீ வாங்கிட்டு வந்து கொடுப்பான் அதிகாரிகளுக்கு, ஒரு பேனா பென்சில்னா அங்கிருந்து இங்கே வாங்கி கொடுப்பான், இந்த கோப்பை கொண்டு இந்த அந்த டேபிள்ல கொடுனா கொஞ்சம் கொடுப்பாங்க. இதுதான் இவங்க பாக்குற வேலை. ஒரு செக்யூரிட்டி, ஒரு பாதுகாப்புல இருக்கிறவன் என்ன செஞ்சிருக்கணும் அந்த இடத்துல?
அவன் ஒரு கம்பியை போட்டு முறுக்கிட்டு லாக் பண்ணிட்டு போயிருக்கானா, அந்த கம்பியை எடுக்க எவ்வளவு நேரம் ஆயிருக்காது. எடுத்துட்டு அந்த மேலாளரை காப்பாற்ற வேண்டியதுதானே இந்த பாதுகாப்புக்கு இருக்கிறவங்களுடைய வேலை. ஆனா அதை செய்யல, வேடிக்கை பார்த்திருக்கான். அதுவும் எங்க கீழ்த்தளத்துக்கு வந்துட்டான். அங்க இருந்து வேடிக்கை பார்த்துட்டு கத்துறான். அங்க அக்கம் பக்கம் வந்தவங்க ஓடினவங்க ஓடி போய் பாக்குறாங்க. கடைசியில கதவை திறக்கும் போது மூச்சு திணறி அவங்க எரிக்கப்பட்ட நிலையில இறந்துட்டாங்க. அதற்கு பிறகு அவங்க மகன் அவங்க எல்லாரும் வர்றதெல்லாம் அடுத்த விஷயம். கடைசியில இது யார் செஞ்சா அப்படின்னு பிடிக்கிறப்பதான் அந்த ராம் மாற்றாரு. அந்த ராம் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, இது ஒன்றும் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு செஞ்ச ஒரு கொலை கிடையாது. நீங்க பாருங்க, பெட்ரோல் கொண்டு வந்திருக்கிறார். இது போக சிசிடிவியை எப்படி செயலிழக்க செய்யலாம் அப்படின்னு சொல்லி அங்க சிசிடிவி பொருத்தினவங்க கிட்டே வந்து இதை பத்தின தகவல்களை விவரங்களை சேகரிச்சிருக்கிறார். அதே மாதிரி இந்த தீயணைப்பு சம்பந்தப்பட்ட அந்த வால்வை வந்து எப்படி மூடணும் எப்படி திறக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு தண்ணி வராத அளவிற்கு அதையும் லாக் பண்ணியிருக்காரு. அப்ப மொத்தத்துல இது ஒரு திட்டமிட்ட கொலை அப்படின்னு தான் தெரியுது. பொதுவா பாருங்க, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னால கூட இந்த மணல் திருட்டு, கனிம வள கொள்ளை, இதுல எல்லாம் வந்து நேர்மையாக நிற்கிற அதிகாரிகள் இல்லை என்றால் சமூக ஆர்வலர்கள் கொலை செய்யப்படுவது வாடிக்கையான ஒன்றா இருக்கு. ஜவஹர் அலி என்பவரை லாரி ஏத்தி கொல்றாங்க. ஏத்தி கொன்னதும் இல்லாம செத்துட்டாரா இல்லையா சாவை உறுதிப்படுத்துறதுக்கு திரும்பவும் லாரியை ரிவர்ஸ்ல கொண்டு வந்து ஏத்தி கொல்றான். அப்படின்னா தூத்துக்குடியில ஒரு விஏஓ இதே போல மணல் கொள்ளையை கண்டிச்சவர், அவரை விஏஓ அலுவலகத்துல வச்சே வெட்டி கொல்றாங்க. இப்படி எண்ணற்ற சமூக ஆர்வலர்கள் தட்டி கேட்டக்கூடாது உனக்கு. நீங்க காஞ்சி மடத்துல சங்கர்ராமன் ஆடிட்டு, அதுக்கப்புறம் பாருங்க கன்னியாகுமரியில ஒரு தேவாலயத்துல சேவியர் குமார் என்ற நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர் தட்டி கேட்டால், நியாயத்தின் பக்கம் நின்றால், நேர்மையின் பக்கம் நின்றால் ஒண்ணு என்ன செய்வான்னா பணி மாற்றம் செய்வான். ஏதாவது தண்ணி இல்லாத காட்டுக்கு போடுவான். ஒரு தண்டனை. எதுக்கு? நேர்மைக்கு தண்டனை. அப்படி இல்லைன்னா ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி நேர்மையா இருக்கிறார் அப்படின்னா என்ன செய்வான் அப்படின்னா காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்புவான். ஐயா சகாயமெல்லாம் உமாசங்கர் போன்றவர்கள் இவர்கள் எல்லாம் வந்து இதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. எது நேர்மைக்கு கிடைத்த தண்டனை? எது? காத்திருப்போர் பட்டியல். இதையும் தாண்டி என்ன செய்வான்? கொலை செய்வான், எரிப்பான், இல்ல லாரியை வச்சு ஏத்துவான். இதுதான் நடக்குது. இது நிற்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இன்னைக்கு நான் கேட்கிறேன், பதினேழாம் தேதி நடந்தது தானே. ஒரு மேலாளரை, LIC மேலாளரை கொன்றிருக்கான். உடன் வேலை பார்த்தவனே ஒரு அதிகாரியை கொன்றிருக்கான். அப்ப இந்த இந்த எல்ஐசியில வேலை பார்க்கக்கூடிய, குறைந்தபட்சமா எல்ஐசியில வேலை செய்யக்கூடியவர்களாவது அவருடைய உரிமையை நிலைநாட்டுற வகையில, அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யற வகையில என்ன செஞ்சாங்க? இது வரைக்கும் ஏதாவது போராட்டம் நடத்திருக்காங்களா? சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான பாதுகாப்பு எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி எல்லா அலுவலகங்களுக்கும் பாதுகாப்பு கேட்டிருக்காங்களா? எதுவுமே இல்லைங்க. மிஞ்சி போனா கல்யாணி நம்பிக்கை ஒரு மாலையை வாங்கி போட்டு வீட்டுக்கு போயிட்டு குளிச்சு முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில எப்பயும் போல இன்னொரு அதிகாரி உட்கார்ந்துருப்பாரு, வேலைக்கு போயிட்டான். இந்த போக்கு இருக்கிற வரைக்கும் நேர்மை உள்ளவன் கொலை செய்யப்படுவான்.
நேர்மையுள்ளவன் லாரி ஏத்தி கொல்லப்படுவான். சம்பந்தப்பட்ட அந்த துறை ரீதியான அந்த அலுவலகத்தில் உள்ளவர்கள் கூட எந்த விதமான ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ முன்னெடுக்காத, உரிமையை நிலைநாட்டாத, பாதுகாப்பை உறுதி செய்யாத, தனக்கு மேல் உள்ள அதிகாரி நாம வேலை பார்த்த அதே தளத்துல அதே இடத்துல கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. ஒரு விபத்துல இறக்கல, நோய்வாய்ப்பட்டு இறக்கல, பணி செய்த இடத்திலேயே எரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காரு. இதற்கு கூட வாய் திறக்காத இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, இதை சுயநலம் இவ்வளவு தூரத்திற்கா, தன்னலம் இவ்வளவு தன்னலமா இருக்கும். உடன் பணியாற்றியவர்கள் கூட இதற்கான எதிர்வினையை காட்டல அப்படின்னா அந்த பாதுகாப்புல இருந்தாங்கல்ல அவங்க மேல இந்த அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்ன? அந்த எல்ஐசி எல்ஐசி நிர்வாகம் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன? அவனுக்கு பேரே என்ன? செக்யூரிட்டி தானே, பாதுகாவலர் தானே அவரு. அங்க இருக்கிற பொருளை தூக்கிட்டு போறதை மட்டும் எடுக்காம அதை பார்த்துக்கிறதுக்காக மட்டும்தான் செக்யூரிட்டியா? உடன் இருந்தவர்களை பாதுகாப்பவரும் அதனுடைய வேலை தானே. அப்ப நேர்மையின் பரிசு என்ன? நேர்மைக்கு இந்த சமூகம் கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன? நேர்மைக்கு இந்த சமூகம் கொடுக்கக்கூடிய விருது உயிர்.